இப்போ ஒட்டுமொத்த குடும்பத்தையும் இன்னைக்கு கருணாநிதிங்கிறவர் தான் இன்றைக்கி முதலமைச்சராக இருந்த காலத்தில் சீரழிச்சாருங்கிறது உலகத்துக்கு தெரியும். அது உதாரணத்துக்கு பார்த்தா இன்னைக்கு இவன் அப்பா வந்து பெக்கக்கூடிய பிள்ளைக்கு வந்து இலவசமாக எல்லாத்தையுமே கொடுத்து அப்பனுக்கும் பிள்ளைக்கும் பொறுப்பு இல்லாமல் ஆக்கிவிட்டார். புள்ள ஒரு தப்பு பண்ணுறான் அப்படின்னு சொல்லிக்க அப்பன் போய் கேட்டால், நீ யாடா எனக்கு இது செஞ்ச, எல்லாம் அரசாங்கம் செய்யுது, என் இஷ்டத்துக்கு நான் நடப்பேன் அப்படின்னு இன்றைக்கி சில குடும்பங்களில் இன்றைக்கி அப்பாரு பிள்ளைக்குள்ள ஒரு பெரிய கலகமே வந்துடுது. அடுத்தது பார்த்தா இன்னொன்று, குடும்பத்தில் அப்பன் சொத்துல பெண்களுக்கு பங்கு உண்டு அப்படின்னு நம்மளுடைய பாரம்பரிய கலாச்சாரத்தில் வந்து இருந்ததை அப்படியே மாற்றி அமைச்சு தன்னுடைய தகப்பனார் சேர்த்த சொத்துல வந்து அனைத்து செலவையும் பண்ணி அந்த பெண்ணை கரை சேர்த்ததுக்கு பிறகும் இருக்கக்கூடிய கடன் வந்தாலும் ஆண்கள் சுமக்கணும், இருக்கக்கூடிய சொத்தாக இருந்தாலும் கொஞ்சம் இருந்தாலும் அந்த வீட்டில் உள்ள பிள்ளைங்க சுமக்கணும். அப்படிங்கிற நிலமையில கடனாக இருந்தால் ஆண்கள் சுமக்கணும், சொத்து இருந்துச்சுன்னா அந்த பெண்கள் வந்து திருப்பி அந்த குடும்பத்தில் வந்து ஒரு பிரச்சனையை உண்டாக்கி கோர்ட்டு கேஸுன்னு பல லட்சம் கேஸ் இன்றைக்கி கோர்ட்டில் இன்றைக்கி ஒவ்வொரு குடும்பமும் இன்றைக்கி நின்றுக்கிட்டு இருக்கு. அதோடு இல்லாமல் ஊருக்கு ஊர் வந்து குடி சாராயம் இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் இப்போ வந்து மன உளைச்சல்ல எல்லாருமே குடிச்சு ஒரு சிலர் இந்த குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனை, அப்பம் புள்ள உறவு சரியில்லாமல் இருக்கக்கூடிய பிரச்சனையில் பல நூற்றுக்கணக்கான பேர் இன்றைக்கி குடியே ஒரு வாழ்க்கையாக இன்றைக்கி மனம் வெறுத்து குடித்து இன்றைக்கி தன்னுடைய உடலையும் வீணாக்கிக்கிட்டு இந்த நாட்டுக்காக அவங்க உழைக்கிறதையும் வீணாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆக மொத்தத்தில் ஒட்டு மொத்தமாக பார்க்க போனால் இந்த நாட்டில் இலவசம் அப்படிங்கிறது இந்த நாட்டில் வந்து ஒரு பெரிய வியாதியாக பிடிச்சி வெள்ளைக்காரன் கூட சுதந்திரம் கேட்டவுடனே பதவியை தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே போனான். ஆனால் இவங்க என்னன்னு கேட்டால் பதவிக்காக இந்த நாடு ஒவ்வொருத்தர் தலையில் 1.5 லட்ச ரூபா கடன் இருக்கும்போது கூட வேணும்னே இவங்க வந்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பணங்களை கண்ணாப்புண்ணான்னு செலவு பண்ணுறாங்களே தவிர குளத்தை தூர்வாரணும், குட்டையை தூர்வாரணும், சாலையை சரியாக செப்பனிடணும், ஆயிரக்கணக்கான விபத்துகள் நடக்கிறத குறைக்கணுங்கிறத பற்றி இவங்க எதையுமே சிந்திக்கிறது இல்லை. ஆக மொத்தம் இந்த ரெண்டு கழகங்களுக்கும் பதவி பதவி பதவி, இவங்க பணம் பண்ணணும், இதுதான் ஒரே குறிக்கோளாக இருக்காங்க. இளைஞர்களே, நீங்கள் அனைவரும் பெரியவர்களாக இருந்தாலும் இளைஞர்களாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் நீங்கள் வந்து சிந்திச்சு பார்க்கணும். கலாச்சாரத்தை காப்பாற்றுறேன்னு சொல்லக்கூடியவங்க ஓரின சேர்க்கைன்னு சொன்னால், கணவன் மனைவி கள்ள உறவு வச்சுக்கலான்னு சொன்னால், இதெல்லாம் இவங்க கண்டிக்கலையே இது வரைக்கும். என்ன காரணம்? அது எப்படியோ நாடு சீரழியணும், ஒருத்தன் வீடு சீரழியணும், நாம் பதவியில் நல்லா இருக்கணும். இப்படி ஒரு பதவி வேகத்தில் பதவி மோகத்தில் இருக்கக்கூடியவங்களை பற்றி நீங்கள் அனைவருமே சிந்திக்கணும். தேர்தல் நேரத்தில் யாரோட யார் வேணாலும் கூட்டணி சேர்ந்துக்கிறாங்க, கொள்கை இல்லை.
ஆனால் இதெல்லாம் மாற்றி அமைக்கணும்னா நீங்கள் எல்லாருமே சிந்திக்கணும். ஒரு நிலையான அரசியல்வாதியை தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.